ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் சந்தோஷமாக இல்லைன்னாலும் உங்கள் மூடை எப்படி சந்தோஷமாக மாற்றிக்கலாங்கிறது தான் இன்றைய டாபிக். ஓகே, ஒரு நிமிஷத்தில் நம்ம மூடை வந்து எப்படி நம்ம வந்து மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஆன விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். ஓகேவா? நம்ம எண்ணங்களை வந்து மாற்றிக்கிட்டால் நம்ம மனசு மாறிடும், சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இப்போ நான் வேறு விதமான எக்ஸசைஸ் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஓகேவா? முதல்ல நம்ம வந்து நம்மளோட எண்ணங்கள் எப்படி இருக்குது, நம்ம மனசு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தினசரி நம்ம வந்து ஒரு 3-4 மணி நேரத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிறத பழக்கப்படுத்திக்கணும். ஓகேவா? இப்போ ஒரு சின்ன எக்ஸசைஸ் மூலியமாகவும் நம்மளை நம்ம வந்து மைண்டை வந்து மாற்றிக்க முடியும். ஓகேவா? அதுக்கு 3 ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்பர் 1, நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வந்து முதல்ல வந்து நேராக நிமிர்ந்து உட்காந்து மூச்சை வந்து ஆழமாக இழுத்து விடுங்க 3 தடவை. ஓகேவா? 4-5 தடவை 7-8 தடவையும் விடலாம், குறைஞ்சபட்சம் 3 தடவை விடுங்க. அடுத்து ஸ்டெப் நம்பர் 2, நம்ம வந்து உதட்டை வந்து சிரிக்கிற முடிஞ்சால் சிரிச்சிடுங்க, இல்லை சிரிக்க முயற்சி பண்ணுங்கள். இல்லை சிரிக்க உங்களுக்கு மூடு இல்லையா, சிரிக்கிற மாதிரி உதட்டை வந்து சிரிக்கிற பொசிஷனில் உங்கள் உதட்டை வைங்க இப்படி. ஓகேவா? அடுத்து மூணாவது ஸ்டெப் நம்பர் 3. ஓகேவா? ஸ்டெப் நம்பர் 3யில் என்ன பண்ணணும்னா நம்ம கவனத்தை வந்து கண்களுக்கு கொண்டு வரணும். கண்கள் வந்து நல்லா மலர்ந்து பார்க்கணும். மலர்ச்சியாக கண்கள் வந்து மலர்ச்சியாக இருக்கிற மாதிரி பார்த்து ஒவ்வொரு விஷயங்களையும் மலர்ச்சியாக பார்க்கணும். பார்க்க முயற்சி பண்ணுங்கள். கண்களை மலர்ச்சி கொண்டு உங்களை சுற்றி இருக்கிற விஷயங்களை வந்து இப்படியே கண் உதட்டை வந்து புன் சிரிப்பு இதில் வச்சுக்கிட்டு கண்களுக்கு மலர்ச்சியை கொடுத்து நிமிர்ந்து உட்காந்து ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் நல்லா மகிழ்ச்சியாக நல்லா சந்தோஷமாக நல்லா பார்க்குற மாதிரி மலர்ச்சியாக பார்க்குற மாதிரி ஒரு நிமிஷம் பாருங்கள். இந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே உங்கள் மூடு வந்து மாறிடும். சந்தோஷமான மனநிலைக்கு உங்கள் மனசு வந்து மாறிடும். முதல்ல இருந்த இல்லைனாலும் முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் கண்டிப்பாக சின்ன பர்சன்டேஜ் சேஞ்ச் ஆச்சு உங்களுக்கு கிடச்சிருக்கும். இது எப்படி உங்களுக்கு ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கீழே தெரியப்படுத்துங்க. ஓகே, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.